அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹு தாலாவுக்கு பல அழகிய பெயர்கள் இருக்கு. குரான்ல சொல்லப்படுற தொன்னூற்றி ஒன்பது பெயர்களை தான் நம்ம அஸ்மாவுல் ஹுஸ்னான்னு சொல்லி ஓதிட்டு இருக்கோம். நமக்கு தேவையான ஒரு விஷயத்த அதுக்கு ஏற்ற பெயரை ஓதி நம்ம துவா கேட்கும் போது அல்லாஹு தாலா அதை உடனே நிறைவேற்றி தருவான். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இஸ்ம நம்ம ஆசைப்படுற விஷயம் உடனே நடக்க ஓத வேண்டிய ஒரு இஸ்ம. அது எந்த ஒரு ஹலாலான ஆசையா இருந்தாலும் அல்லாஹு தாலா இந்த இஸ்மோட பரக்கத்தால அதை உடனே நிறைவேற்றி தருவான். அது கல்யாணமா இருக்கலாம், வேலைய பத்தியா இருக்கலாம், ஆரோக்கியம், செல்வம், துன்பம் நீங்க, ஈமானோட மரணிக்க, நம்ம செய்ய போற விஷயம் நல்லபடியா முடியன்னு நீங்க எந்த ஒரு விஷயத்த ஆசைப்பட்டாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா அதை உங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாம நிறைவேற்றி தருவான். இந்த இஸ்ம ஓதும் போது ஒலு செஞ்சு கிபிலாவை முன்னோக்கி உட்கார்ந்து உங்க தேவை எதுவோ அது மனசுல நியத்து வச்சு முழு இஹ்லாஸோட ஓதணும். அந்த இஸ்ம யா மாலிக்குல் முல்க் யாதல் ஜலாலி வல் இக்ராம். யா மாலிக்குல் முல்க் யாதல் ஜலாலி வல் இக்ராம். வெறும் பதினைந்து முறை இந்த இஸ்ம நீங்க ஓதி துவா கேட்டாலே போதும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முழு இஹ்லாஸோடையும் முழு நம்பிக்கையோடையும் இந்த ஒரு இஸ்ம நீங்க ஓதி துவா கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க ஆசைப்படுற விஷயம் எவ்வளோ பெரிதா இருந்தாலும் அல்லாஹு தாலா அதை வெகு விரைவிலேயே உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நடத்தி காட்டுவான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நாம் அனைவரின் அனைத்து ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன்.